கர்த்தரை பற்றி அறியறதுன்னு சொன்னால், we are dealing with a supernatural person. அவர்கிட்ட நம்ம டீல் பண்ணும்போது அவரை பற்றி முழுமையாக அறிஞ்சிக்கணும். Let us now turn our Bibles to Exodus, யாத்ரா. இப்போ மோசேயோட சரித்திரம், மோசே மீட்டிங் வித் காட். இப்போ பெரிய பிரச்சனை, இங்கே எகிப்துலேருந்து ஓடி வந்துடுறாரு. ஓடி வந்து மீதியானில் மாமனார் வீட்டில் தங்கிட்டு இருக்காங்க. இப்போ பாருங்கள், ஒரு ராஜா வந்து மாமனார் வீட்டில் தங்கினா எப்படி இருக்கு? இன்னொருத்தன் நான் மாமனார் வீட்டில் தங்கினான். யார்? யாக்கோபு. என்னாச்சு? மாமனார் எல்லாத்தையும் உருவிட்டான். இங்கே வந்து இவன் மாமனார் எதுவும் உருவல. ஏன்னா கர்த்தர் அதுக்கு அனுமதிக்கல. இவரு தான் ராஜா, அந்த ஊர் ராஜா. இவர் ஆடுக்குன்னு ராஜா. எப்படி அவன் வச்சிருந்த ஆடுகளுக்கு மாடுகளுக்கும் ராஜா. இவருக்கு அந்த ஒவ்வொரு ஆடை பற்றியும் தெரியும். இப்போ ஆடு மேய்க்கிறவங்களுக்கு தான் தெரியும் ஒரு ஆடுக்கு எப்படி என்னென்ன வியாதி வரும், எப்படி எப்படி இருக்கும், அதோட சைக்காலஜி தெரியும். ஒரு ஆடு என்ன மாதிரி யோசனை பண்ணுதுன்னு அவனுக்கு தெரியும், நெக்ஸ்ட் என்ன பண்ண போகுதுன்னு. மேய்ப்பர்கள் அப்படி தான் இருக்கணும். இப்போ இவனுக்கு அதில் தான் ட்ரைனிங் நடக்குது. ஏன்னா அங்கே வர ஜனங்கள் அப்படி தான் இருப்பாங்க. ஏன்னா கர்த்தர் மக்களை ஆடுகளை தான் பார்க்குறாரு. அதனால தான் ஆடு வச்சு ட்ரைனிங் கொடுக்குறாரு. சரி, இப்போ என்னாச்சு? இப்போ வந்து அங்கே ஒரு மாதிரி லைட் எரியுதே மலை மேலே அப்படின்னு சொல்லும்போது அங்கே கர்த்தரை பார்க்குறான். 3ஆம் அதிகாரம் 3வது வசனத்தை பாருங்க.
மோசே மீதியான் தேசத்து ஆசாரியனாயிருந்த தன் மாமனாகிய எத்திரோவின் ஆடுகளை.
இல்லை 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 3ஆம் அதிகாரம் 3வது வசனம்.
அப்பொழுது மோசே, இந்த முட்செடி வெந்து போகாதிருக்கிறது என்ன?
நெருப்பு பற்றி எரியுது, ஆனால் வெந்து போல. அவனுக்குள்ள ஒரு கியூரியாசிட்டி கிரியேட் பண்றாரு கர்த்தர். இன்னைக்கு நம்மளுக்கும் அதுதான் ஒரு கியூரியாசிட்டி கிரியேட் பண்ணுவார். ஒரு கர்த்தர் ஒரு காலிங் கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒருத்தருக்கு, சரி டைம் ஆஃப் மோசஸ் ட்ரைனிங் எல்லாம் ஓவரு. ஆனால் மோசேக்கு தெரியாது கர்த்தர் தான் ட்ரெயின் பண்ணுறாருன்னு. அவன் அங்கே வெட்டி போட்டு வந்துட்டான். அவன் நினச்சிட்டான் தான் தான் எல்லாம் பண்ணான்னு. அவர் சொன்னார், நீ இந்த மெத்தடாலஜி எல்லாம் ஃபாலோ பண்ணாத, நீ யாரையும் நீ கொல்ல முடியாது, வேற மாதிரி நான் கவனிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனை தனியாக கொண்டு 40 வருஷம் ட்ரைனிங் கொடுக்குறாரு. 40 வருஷம் ட்ரைனிங் குடிச்சு முடிவில் இவனுக்கு எல்லாமே தெரியும். இப்போ ஆடுங்களை பற்றி தெரியும், எல்லாத்தையும் தெரியும். இப்போ என்ன பண்ணுறான், நேராக வந்து ஒரு சின்ன அட்ராக்ஷன் காமிக்கிறாரு. தேவ பர்வதமாகிய மலையில் இருந்திருக்குது, முச்செடி எரியுது, ஆனால் காலியாவில் அது பாட்டுக்கு எரிஞ்சிக்கிட்டே இருக்குது.
எரியுது, அந்த இடத்துல நெருப்பு வந்துக்கிட்டு இருக்குது. இது பார்க்கறதுக்கு ஒரு கியூரியாசிட்டி. அப்போ போகிறான். இது என்ன அற்புத காட்சி பார்த்தீங்களா? மக்களுக்கு இப்படிதான் அற்புதமான காட்சின்னா ஓடி போய் பார்ப்பாங்க. சரியா போய் பார்ப்பாங்க.
நான் கிட்ட போய் இந்த அற்புத காட்சியை பார்ப்பேன் என்றான். அவன் பார்க்கும்படி கிட்ட வருகிறதை கர்த்தர் கண்டார். முட்செடியின் நடுவிலிருந்து தேவன் அவனை நோக்கி, மோசே, மோசே.
முள்ளு செடி நடுவில் தான் கூப்பிடுறாரு. யோசனை பண்ணுங்க வீட்டில் போய், இது அர்த்தம் என்னன்னு. மோசே அப்படின்றாரு. திடீர்னு ஒரு வனாந்திரத்துல ஆளே கிடையாது, திடீர்னு ஒரு சத்தம் மோசே அப்படின்னு வருது. அவன் பேரை கூப்பிடுறாரு, மோசஸ் மோசஸ் அப்படின்னு கூப்பிட்டா எப்படி இருக்கும் உங்களுக்கு? அது மாதிரி சவுண்டு வந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? ஐயா நீங்க என்ன சொல்வீங்க? அப்படின்றீங்களா? இப்படின்றீங்க? போதுமா? அதுதான் மோசேக்கு நம்மளுக்கு வித்தியாசம். அவன் என்ன சொல்லிட்டான், இதோ இருக்கிறேன். ஏன்னா அவனுக்கு கிட்ட போகணும், அதை தான் தூண்டுறாரு. நம்ம என்ன பண்ணுவோம், வேற மேட்டர் நினச்சிடுவோம், பேய் இருக்குது நினச்சிக்குவோம். ஏன்னா ஒன்றும் ஆளு கிடையாது, ஒன்றும் கிடையாது. இல்லை அப்படி இல்லை, இவனுக்கு வனாந்தரத்தில் எல்லா இடத்துலையும் போய் அங்கே பார்க்குறான். பார்த்தா அங்கேருந்து சவுண்டு வருது. இந்த சீன் எனக்கு ரொம்ப இஷ்டம். அது மாதிரி நம்மளை தேவன் கூப்பிட்டாருன்னா என்ன செய்வோம் அப்படின்றது ஆராய்ச்சி பண்ணுறது எனக்கு ரொம்ப ஆசை. நம்ம எப்படி எடுத்துக்குவோம்? இங்கே தான் கர்த்தரை பற்றி, கர்த்தருடைய ட்ரைனிங்கும் அவருடைய இதுவும் அவனுக்கு வருது. இதோ அடியேட்டான் பார்த்தீங்களா?
மோசே.
அவன் என்ன சொல்றான்? Yes I am, though I am your servant. ஓரளவு கண்டுபிடிச்சிட்டான். நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்க மாட்டோம். இதுதான் விஷயம். அந்த ஹார்ட்டு அதுக்கேற்ற மாதிரி மோல்டு பண்ணி தயாராக வச்சுட்டார். அந்த பண்ணுறதுக்கு 40 வருஷம் ஆச்சு. சில பேர் சொல்லுவாங்க, மோசே எதுக்கு 120 வருஷம் வாழ்ந்தான்னு சொல்லிட்டு. மோசேயின் சங்கீதத்தில் 80 வயசுன்னு போட்டுக்குது. எப்படி நான் 120 வருஷம் வாழுங்க வேணான்னு சொல்ல. ஆனால் அங்கே ட்ரைனிங் பார்த்தீங்கன்னா 3 பகுதியாக பிரிக்கப்பட்டிருக்குது. ஃபஸ்ட்டு 40 வருஷம் அங்கே இது, ரெண்டாவது 40 வருஷம் ட்ரைனிங்கு, கர்த்தர்ட்ட ட்ரைனிங்கு. முதல் 40 வருஷம் அவன் யூனிவர்சிட்டியில் படிச்சிருந்தான், இஜிப்சியன் யூனிவர்சிட்டியில். ரெண்டாவது 40 வருஷம் ஹெவன்லி யூனிவர்சிட்டியில். மூணாவது 40 வருஷம் ப்ராக்டிகல்ஸ்.
இந்த பொல்லாத ஜனங்களை கூட்டிக் கொண்டு போகிறது.
அப்பொழுது அவர், இங்கே கிட்டி சேராயாக.
பாத்தியா, என் கிட்ட வராத. லேட்டர் கர்த்தர் அவனை கூப்பிட்டு கூப்பிட்டு பேசுகிறாரு. அவனை அடிக்கடி கூப்பிட்டு பேசுகிறாரு. அப்பெல்லாம் ஒன்றும் சொல்றது இல்லை. இப்போ ஒண்டி தான் சேராதே, இன்னும் அவன் உடன்படிக்கை பண்ணல. அதனால
உன் கால்களில் இருக்கிற பாதரட்சையை கழற்றி போடு.
கழட்டி போடு. இன்னைக்கு சர்ச்சுக்குள்ள வரதா, சபைக்குள்ள வரதா இருந்தா நான் எல்லாத்தையும் செருப்பு போட்டுட்டு ஜாலியாக கோட் சூட்டு எல்லாம் பண்ணிட்டு சில பேர் அதை ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக வருவானுங்க. எப்படா thanks giving meeting வைப்பாங்க, அன்னைக்கு இந்த மாதிரி கோட் சூட்டு வரலான்ட்டு. தன்னை பெரிதா காட்டுறியா, நீ கர்த்தரை பெரியவனா காட்டுறியா? சரி,
நீ நிற்கிற இடம்
செருப்பை காட்டி போட்டு வாயா, தாழ்மையா வா. நீ பாஸ்டா இருந்தா உன்னை கீழே தள்ளி போட்டு பாரு. பெருமை பாராட்டாத, மேன்மை பாராட்டாத. ஏன்னா நீ போதிக்கிற, களவு செய்யாதன்னு சொல்லிட்டு நீ உன் டைமை களவு செய்யற.
பரிசுத்த பூமி என்றார். பின்னும் அவர்,
நீ நிக்கிறது பரிசுத்த பூமி, ஜாக்கிரதை அப்படின்னு முதல்ல ரிமூவ் பண்ண வேண்டியதெல்லாம் ரிமூவ் பண்ணிடு, செருப்பு காட்டி போடு.
நான் ஆபிரகாமின் தேவனும்
இப்போ now he introduces himself. இந்த இடத்துல ஃபர்ஸ்ட் இன்ட்ரடக்ஷன், நான் யாருன்னா உங்க தாத்தா ஆபிரகாம், அவனோட தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன்.
நான் ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாகிய உன் பிதாக்களுடைய தேவனாய் இருக்கிறேன் என்றார். மோசே தேவனை நோக்கி பார்த்து பயந்ததினால் தன் முகத்தை மூடிக்கொண்டான்.
பார்த்தீங்களா, மூடிக்கொண்டான். இங்க என்ன செய்யறாங்க? நான் எப்படிப்பட்ட டை போட்டிருக்கேன் பாரு, இது பண்ணப்பத பாரு இப்படின்னு வராங்க.
ஐயா இதெல்லாம் முக்கியம் இல்லை, நீ எப்படி இருக்க உன் ரிலேஷன்ஷிப் ஆண்டவரோட.
அப்பொழுது கர்த்தர், எகிப்தில் இருக்கிற என் ஜனத்தின் உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்து,
ம்
ஆளோட்டிகளின் நிமித்தம் அவர்கள் இடுகிற கூக்குரலை கேட்டேன்.
ம் ஆ
அவர்கள் படுகிற வேதனைகளையும் அறிந்திருக்கிறேன்.
ம் ம்
அவர்களை எகிப்தியரின் கைக்கு விடுதலையாக்கவும் அவர்களை அந்த தேசத்திலிருந்து நீக்கி கானானியரும் ஏத்தியரும் ஏமோரியரும் பெரிசியரும் ஏவியரும் எபூசியரும் இருக்கிற இடமாகிய பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமுமான தேசத்தில் கொண்டு போய் சேர்க்கவும் இருக்கிறேன்.
ம் ம் இறங்குகிறேன், இறங்கினேன். இப்போ ஆக்சுவலாக இப்படி தான் எதுக்கு வந்திருக்கேன்னா, வா இதை தான் நான் செய்ய போகிறேன். யாரை கொண்டு? உன்னை கொண்டு. இன்னைக்கு நம்ம காலிங்க தான். கர்த்தர் கேட்கிறாரு, யாரை கொண்டு? உன்னை கொண்டு தான் செய்ய போறேன். அதனால தான் மேன்மை பாராட்டும் போது ஜாக்கிரதையாக மேன்மை பாராட்டுங்க. யாரு மேன்மை பாராட்டும் போது இல்லை, யாரை குறித்து மேன்மை பாராட்டணும்? கர்த்தரை குறித்து. சரி,
இப்பொழுது இஸ்ரவேல் புத்திரரின் கூக்குரல் என் சந்நிதியில் வந்து எட்டினது.
பூமியில் இருக்க பாவ ஜனங்களின் அழுகுரல் எல்லாம் வந்து இறங்குது. நீ என்ன பண்ற? நீ ஒரு மோசையை நினச்சிக்கோ, ஒன்று என்ன பண்ற?
எகிப்தியர் அவர்களை ஒடுக்குகிற ஒடுக்குதலையும் கண்டேன்.
ம்
நீ இஸ்ரவேல் புத்திரராகிய என் ஜனத்தை எகிப்திலிருந்து அழைத்து வரும்படி உன்னை பார்வோனிடத்துக்கு அனுப்புவேன் வா என்றார்.
இப்பதான் காலிங் வருது. கர்த்தருடைய வேலைக்கு வரும்போது வந்த உடனே சின்ன வயசுல வர வாலிபர்கள் என்ன பண்றாங்கன்னா, உள்ள வந்த உடனே உள்ள நல்ல ட்ரைனிங் கொடுப்பாரு. எப்படி உதச்சி புரட்டி கிரட்டி எல்லாம் வரும். இதெல்லாம் தெரியாம சும்மா யாரோ ஒருத்தர் ப்ராஃபஸி சொல்லிட்டு இருப்பான். கர்த்தர் உன்னை ஊழியத்துக்கு அழைக்கிறார் சொன்ன உடனே இவனுக்கு கை காலெல்லாம் ஒட்டுக்கும், அப்படியே ஃபிட்ஸ் வந்த மாதிரி துடிப்பான். உள்ளே இறங்கி பார்க்கும்போது தான் தெரியும், இவன் கோட்டு சூட்டெல்லாம் போட்டுக்கிட்டு வந்துட்டு அங்கே வந்து என்னை ஃபோட்டோ எடு, ஃபோட்டோ ஃபோட்டோ எடுன்னு சொல்லிட்டு குடிச்சிருப்பான். இவனுக்கு தெரியாது பின்னால் இந்த உபத்திரம்லாம் வரும்னு தெரியாது. அப்போ கோட்டெல்லாம் பரண்டு கழண்டு போயிடும். அப்புறம் வேஷ்டி கட்டிட்டு ஓடு சுருண்டிட்டு யோபு உட்காந்துருந்தானே அது மாதிரி உட்கார வேண்டியதுதான்.
வாலிபர்களுக்கு சொல்கிறேன், எத்தனை பாஸ்டர்களை நாங்கள் உருவாக்கியிருக்கோம். நான் இந்த வாலிப பசங்களை பாஸ்டரை பார்க்கும்போது இதாக இருக்குது எனக்கு, சிரிப்பாக இருக்கும். இவங்க பண்ணுற சேஷ்டைகள்லாம் பார்க்கும்போது, ஆஹா இவன் அடி வாங்க பரவாயில்ல அப்படின்றது தெரியும், கண்ணு முன்னாலே வந்து நிற்கும். ஆனால் அவனுக்கு தெரியாது, அவன் இந்த மாதிரி காலிங்க தான் எதிர்பார்க்குறான். ஆனால் இந்த மாதிரி கூப்பிட்ட ஆளே போல. அதில் ரெண்டு பேர் இருந்தாங்கன்னா ரெண்டு பாஸ்டர்களை போட்டி வேற வந்துடும். யார் நல்ல கோட்ஸ் போட்டுருக்குது, எப்பேற்பட்ட பிளேசர் வாங்கலாம், இது மாதிரிலாம் யோசனை பண்ணுவாங்க. இதெல்லாம் மக்களுக்கு தெரியணும். இப்போ நான் சிக்மங்களூர் போகும்போது முதிர் வயதுள்ள பாஸ்டர் தான் வருவாங்க. அங்கே ஆர்டினேஷன் வேறு பண்ண போகிறோம். நிறைய பாஸ்டர்களுக்கு 19 20 பாஸ்டர் சொல்லியிருக்காங்க, ஆர்டினேஷன் இருக்குது, நிச்சயமாக வரணும்னு. போதான் போகிறேன். அவங்களுக்கும் இதே மாதிரி தான் சொல்லுவேன். ஐயோ அதெல்லாம் பார்க்காதயா, உன்னை காலிங்க கவனி, உன் அழைப்பை கவனி. நீ ட்ரெஸ்ஸு போட்டுக்கோ வேணான்னு சொல்ல, உன் மனசு எப்படி இருக்குது? நீ பிரசங்கம் பண்ணும்போது எல்லாம் உன்னை பார்க்குறாங்களான்னு பார்க்குறியா, இல்லாட்டி எப்படி பிரசங்கம் பண்ணுற? அவன் ஆடு மேய்ச்சிட்டு இருந்தான், அவனை கூப்பிட்டு வான்னு கூப்பிட்றாரு. This is God's calling. God understands you, you don't understand God. இதுதான் ப்ராப்ளம் மனுஷனுக்கு. He does not know God's ways, but God knows your ways. I think time up. May God bless you. கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக தான் போச்சு. நெக்ஸ்ட் டே பார்ப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். சர்வல்லவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த ஜனங்களோட பேச கிருபை கொடுத்தீர். ஒவ்வொருத்தருக்கும் புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். என் தேவனாய கர்த்தாவே, உமது கிருபை அவர்கள் விருதாவாக எண்ணாதபடி, என் தேவனாய கர்த்தாவே, வானத்தையும் பூமியும் படைத்த சர்வலோகத்துக்கும் இட்டர்னல் காட் அவர்கள் அவருக்கு ஊழியம் செய்யவும் அவரை தொழுது கொள்ளவும் அனுப்பப்பட்டிருக்கிறார்கள் என்று உணர்ந்து அறிந்திருக்கிறதை அவர்கள் வெளிப்படுத்த வேண்டுமாறு ஆசீர்வதி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால். ஆமென்.